அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் ராசி காரத்துவங்கள். இப்போ என்ன பார்க்குறோன்னா மிதுன ராசியோட காரத்துவங்கள் என்னங்கிறத பார்க்கலாங்க. இந்த ராசி வந்து காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசிங்க. இந்த ராசி வந்து உபயராசி, காற்று ராசி, ஆண் ராசி, சாத்வீகமான ராசிங்க, விவேகமான ராசிங்க, ஆதிக்கமான ராசிங்க, வெறுமையான ராசிங்க, சத்தியமான ராசிங்க, வறண்ட ராசிங்க, சீற்றமுள்ள ராசி, சினங்கொண்ட ராசி, மனிதத்தன்மை ராசி, மனமாற்றமுள்ள ராசி, குரலோசை ராசி, குருட்டுத்தனமான ராசி, இரட்டை ராசி, குறுகிய ராசி, பரப்பன ராசி. ராசியின் சின்னம் வந்து ஆணும் பெண்ணும் ஆணின் கையில் வீணை வைத்துக்கொண்டு பெண் நடனமாடுவது போல இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ராசிக்காரர் உயரமாகவும் நீண்ட மூக்கும் நீண்ட புருவங்களையும் கைவிரல்களும் அமைந்திருக்கும். சுருட்டை முடி, உருண்ட முகம், உதடுகள் ஓரளவுக்கு கருத்திருக்கும், மெல்லிய சரீரம், கருப்பு நிற கண்கள், பார்வையில் சுறுசுறுப்பு தெரியும். மற்றவர்களை சுறுசுறுப்பாக இருக்க தூண்டுவார். நிமிர்ந்த நோக்கு இயல்பாக உடையவர். பித்த சரீரம் உடையவர். வீட்டை அழகாக வைத்திருப்பார். சுத்தமாக இருப்பார். கைவேலைப்பாடு திறமை, நுண்கலை திறமை உள்ளவர். இசையில் ஈடுபாடு இருக்கும். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள், அவர்களின் எண்ணம் என்ன என்பதை அறிவதில் வல்லவர்கள். ஒருவரை எடை போடுவதிலும் வல்லவர். அடுத்தவரை பற்றி அறிந்ததை விமர்சனம் செய்வதிலும் வல்லவராக திகழ்வார். பிறரை அடக்கி ஆள்வதில் வல்லமை பெற்றவர்கள். தீர்க்கமான சிந்தனை உடையவர்கள். வைராக்கிய நோன்பு உடையவர்கள். மௌனமாக இருந்து காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடியவர்கள். கோபம் வரும்போது தனது உள்ளத்தில் தோன்றியதை உடனே வெளிப்படுத்துவார். படிப்பில் ஆர்வம், படிப்பதை புரிந்து கொள்ளும் சக்தி உண்டு. கல்வியாளர்கள் கணிதம், விஞ்ஞானம், சட்டம் போன்ற கல்வித்துறைகளில் எல்லாவற்றிலும் ஈடுபட்டு பிரகாசிக்கக்கூடியவர். நல்ல பேச்சாளி, திறமையாக வாதிடக்கூடியவர். மரியாதை கொடுத்து மரியாதை பெறுவார். நகைச்சுவையாகவும் நயமாகவும் யார் மனத்தை புண்படுத்தாத நயமாக பேசுவார். வாக்கு திறமை உடையவர். இரு பொருள்பட பேசுவார். பிறர் ரசிக்கும் விதத்தில் பேசுவதால் இவர்களை சுற்றி ஒரு ரசிகர் கூட்டமே இருக்கும். அரைகுறையாக கேட்ட செய்திகளை கூட கண் காது மூக்கு வைத்து பெரிதுபடுத்தி பேசுவதில் சாமர்த்தியசாலி. உச்சரிப்பு சுத்தமாக இருக்கும். கல்விமான், மதியுக கூர்மையாளர். அயலரிடத்திலிருந்து விரும்ப மாட்டார். சூதாட்டங்களில் திறமை உள்ளவர். இதன் மூலம் சம்பாதிப்பார். நட்பு விரும்பி, கோழை, தைரியமில்லாதவர். சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் பிறரை ஏமாற்றுபவர்களாகவும் வஞ்சிப்பவர்களாகவும் மாறிவிடக்கூடும். ஆனால் அவரை திருத்துவது என்பது சுலபமான காரியமே. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நீதி இல்லாமல் எப்படியும் வாழலாம், எதையும் செய்யலாம், எந்த வழியும் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் என்பதை குறிக்கோளாக கொண்டிருப்பார். இவர் நடிப்பு, நடனம் போன்ற துறைகளில் மிகவும் கெட்டிக்காரராகவும் விளங்குவார். மற்றவர்களைப் போல பேசி நடித்து காட்டுவதில் அபார திறமைசாலி. ஆடம்பரமாக வாழ வேண்டும், எல்லா சுகங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் இயற்கையிலே மேலோங்கி இருக்கும். வாகன யோகம் முதல் வசதியான கட்டடத்தில் வாழ்க்கை நடத்துவது வரையில் இவர்களது கனவு விரிந்திருக்கும். இந்த கனவுகள் வெகு சீக்கிரத்தில் நனவாக இன்பத்தை அனுபவிக்கலாம். இயற்கையிலேயே எதையும் ஆராய்ந்து அறியும் நோக்கம் உண்டு. புத்தி கூர்மை மிக்கவர்களாக இருப்பார்கள். தோற்றத்துக்கு ஏமாளியைப் போல இருந்தாலும் இவர்களை யாரும் ஏமாற்ற முடியாது. இவர்கள் விஷ்ணு வழிபாட்டையும் அனுமன் வழிபாட்டையும் மேற்கொண்டால் துயரங்கள் விலகும். மிதுன ராசியோட காரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காற்று தத்துவ ராசிங்க, மேற்கு திசைங்க, காம திரிகோண ராசிங்க, உபய ராசிங்க, ரஜாய குணங்க, உபயராசி, அறிவுத்திறன், வியாபார ஸ்தலம், பச்சை, அறிவாற்றல், புல், பச்சை இலைகள், பால்கனி, பெரிய ஹால், சூதாடும் ஸ்தலம், சட்டம், நகரங்கள், உறுப்பு, தோள்கள் வந்து இரட்டையானது வணிபம், அறிவுடையோர் கூடுமிடம், தரகு வேலை, வழக்கறிஞர், வரி இலாக்காவில் ஆலோசனை கோருபவர்கள், டிராவல் ஏஜென்ட்ஸ், கொரியர், பத்திரிகை நிருபர்கள், டெலிபோன் பூத்து, பெட்ரோல் நிலையங்களில் வேலை, செய்தி மற்றும் தகவல் தொடர்பு துறை, விண்வெளித்துறை, கல்வித்துறை, தபால் மற்றும் தந்தித்துறை, தொலைபேசித்துறை, புத்தகம் எழுதுதல், கணிதத்துறை, தணிக்கையாளர், நீதித்துறை, நவீன பொறியாளர் துறை, எழுத்துத்துறை, மேடை பேச்சு, போட்டோகிராஃபி, படம் வரைதல், தூதரகம், பல விதமான வியாபாரம் செய்தல், கவிதை, கட்டுரை, அறிவு கூர்மையான நடைமுறைப்படுத்தும் தொழில், நண்பர்கள் வீடு, மனித ராசி, மனிதர்கள் வசிக்கும் இடம், நாகரிகம் வளர்ந்த இடம், மனிதர்கள் கூடும் இடம். இது இவ்வளோதாங்க மீ மிதுன ராசியோட காரகங்கள். இதை வச்சு நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களது நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.